அந்த 20 வயசுல இந்த மாதிரி வரும், 60 வயசுல வராது. நம்ம யாரையும் நம்பி போக மாட்டோம். அந்த 20 வயசு, 10 டு 20 வயசுக்குள்ள அந்த டீனேஜ் சொல்லுவாங்க. 20 எல்லாம் கிடையாது, 19ஓட முடிஞ்சிடும். 13ல இருந்து ஆரம்பிச்சு அந்த வயசுக்குள்ள அந்த அப்பா அம்மா அவங்கள பாதுகாப்பா பாத்துட்டாங்க. இவங்களும் இந்த மாதிரி இந்த லவ் பாய் ஃப்ரெண்ட் இதுல இருந்து வந்துட்டு அவங்க விடுதலையாகி வந்துட்டாங்க, வெளியில வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாது யாரும். ஒரு சின்ன மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன செடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செடியை வந்துட்டு ஆடு கடிக்கும், இல்ல வந்து நல்ல இந்த தண்ணி ஊத்தி அதுக்கு நல்ல உரம் கொடுத்து அதை வளர்க்கணும். ஆடு மாடு கடிக்காம பாதுகாத்து வேலியிட்டு வளர்க்கணும். அது பெரிய மரமாயிட்டு ஒரு கிளை வெட்டினாலும் அந்த மரம் உயிரோட இருக்கும். சின்ன செடியிலே கடிக்க விடக்கூடாது. யாரும் வந்துட்டு தொடர்றது, குழந்தைங்களை மிஸ்யூஸ் பண்றது, அப்பா அம்மாவோட கவனம் இருந்துட்டே இருக்கணும். தான் பொம்பளை பிள்ளைங்க, அது குறிப்பா ஆம்பளை பிள்ளைங்களா இருந்தாலும் அவங்க எங்க போறாங்க, எங்க வராங்க, யார்கிட்ட குழந்தைங்களை கொடுக்குறோம், யார் எங்க தொடுவாங்க, நம்ம பாட்டுக்கு செல்போனை கொடுத்து வச்சுட்டு எதையாச்சும் பாருன்னு சொல்றது, இதையெல்லாம் நம்ம வீட்டுல இருந்து தான் வளருது. அதை வந்து பெற்றோர்கள் கட்டாயம் வந்துட்டு அதை வந்துட்டு இல்லாம குழந்தைங்களை ஒரு பயமுறுத்தி வளர்க்கணும். பயமுறுத்தினா இது தப்பு இது தப்புன்னு தப்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும் அவங்க. அப்ப அந்த தப்புக்கு அவங்க பயப்படுவாங்க பெரியவங்களாயிட்டு. அதனால இது யார் கையில? அப்பா அம்மா கையில தான் ஃபர்ஸ்ட்.